டேய் மணி, இந்த மூட்டையை திறந்து பாத்துறான்டா. எனக்கு தெரிஞ்சு தங்கம் பல மடங்கு மாறி இருக்கும்.
கண்டிப்பா பாத்துடலாம் கண்ணி.
எவ்வளவு இருக்குமோ? மணி, நாம மோசம் போயிட்டோம், மோசம். எல்லா தங்கமும் இப்ப இரும்பா மாறி இருக்கு பாரு.
அடே கண்ணி, என்னடா இப்படி செஞ்சிட்ட?
இல்ல இல்ல, நான் என்ன பண்ண? நீ தானே மூட்டையை திறந்து பார்க்கலாம்னு சொன்ன. அதனால எல்லா தப்பும் உன்னோடதுதான்.
முதல்ல நீ எதுக்கு மூட்டையை திறந்து பார்க்கலான்னு சொன்ன? இது உன்னோட தப்பு தான்.
இல்ல, உன்னோட தப்பு, உன்னோட தப்பு.
உன்னோட தப்பு தான்.
அத பாலா முன்னாடியே சொன்னா இந்த மூட்டையை திறந்து பாத்துறாதீங்கன்னு.
நாம பணக்காரங்களா ஆகணுங்கிற அழகான கனவு கலைஞ்சு போச்சுடா. இப்ப நாம என்னடா பண்றது?
வந்துருச்சு. வணக்கம் குருஜி.
வணக்கம் குருஜி. ஏன் குருஜி, என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுதா?
நான் இன்னைக்கு சௌதாமணி தேவி கூட.
கூட
என்னடா அப்படி பாக்குறீங்க? சோம்பேறி பசங்களா, நாள் முழுக்க வீட்டுல வெட்டியாவே இருக்க வேண்டியது, ஒரு வேலையும் பாக்கறது இல்ல. போங்கடா, போய் தண்ணி கொண்டு வாங்க.
எடுத்துட்டு வர
நில்லுங்க.
மாட்டிக்கிட்டோம்.
என்னது இது? இந்த மூட்டைக்கு ஏன் பூஜை நடக்குது?
அது என்னன்னு நீங்களே திறந்து பாருங்க குருஜி.
எனக்கு எதுவும் தெரியாது குருஜி.
ஆஹா, அப்படியா?
அப்படிதான்
இல்ல, வர்ணமாலா எதை செஞ்சாலும் அதை நான் விளையாட்டா எடுத்துக்க கூடாது.
இருக்கு.
என்னமோ சொல்ல போறான்.
இப்போ எந்த மாதிரி வேண்டுதலை வேண்டியிருப்பான்னு தெரியலையே. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா அப்புறம் 6 மாசத்துக்கு என்ன உபவாசம் இருக்க சொல்லுவா. வேண்டாம்.
இத பார்த்தா ஒண்ணு நீங்க குறைஞ்சு போயிட மாட்டீங்க குருஜி. முன்கூட்டியே பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா இந்த முறை எந்த விரதமோ இல்ல எந்த மாதிரியான பூஜையோ குருமாதா உங்களை பண்ண சொல்ல போறாங்கன்னு தெரியல குருஜி. நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க குருஜி. நீங்க இந்த மூட்டை மேல ஒரு கண்ணை வைங்க, நாங்க ரெண்டு பேரும் வெளியில போய் கண்ணை வச்சு நிக்கிறோம். ஒருவேளை குருமாதா வந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் எச்சரிக்கையை கொடுத்துடுறேன்.
ஆ
குருஜி, இந்த மூட்டைக்குள்ள என்ன சதி இருக்குன்னு திறந்து பாத்துருங்க சீக்கிரமா, நேரமாகுதுல்ல.
ஆ, நீங்க சொல்றதும் சரின்னு தான் தோணுது. சரி, இதை பாருங்க, நல்ல கவனமா நோட்டம் விடுங்க. என்ன சரியா? போங்க.
சரி வாடா.
வாடா மணி, கேள்வா மாட்டினா.
ஏதோ இரும்பு பொருட்கள் மாதிரி தெரியுதே, எதுக்கு இது?
கடவுளே, என்னுடைய பிரபு.
குருமாதா குருமாதா,
குருமாதா, குருமாதா, நீங்க ஒரு மூட்டையை வெளியில வச்சிருந்தீங்களே, அதை குருஜி திறந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. நாங்க வேணான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவர் எங்களை அடிச்சு விரட்டிட்டாரு. உங்களுக்கு தான் நல்லா தெரியல பாலா என்ன சொன்னான்னு. விடியறதுக்குள்ள அந்த மூட்டையை யாரு திறந்து பார்த்தாலும் அதுக்கப்புறம்
அது இரும்பா மாறிடுன்னு அந்த பாலா சொன்னால, ஆனா நம்ம குருஜி அதை திறந்து பார்த்து இரும்பா மாத்திட்டாரு.
திறந்து பாத்துட்டு போறாரு. வாங்க குருமாதா.
வாங்க, ஐயோ நம்பிட்டாங்க குருமாதா,
சுவாமி,
இது என்ன மாதிரி பூஜை?
வேண்டாம்!
வர்ணமாலா,
திறந்துட்டாரு.
மாட்டிக்கிட்டாரு.
நீங்க என்ன காரியம் பண்ணிட்டீங்க சுவாமி?
நான் என்ன பண்ண? நான் இந்த மூட்டையில என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தேன். இது பெரிய குற்றமா என்ன?
நீங்க இந்த மூட்டைய திறந்ததுனால என்னோட எல்லா தங்க நகைகளையும் இப்படி இரும்பா மாத்திட்டீங்களே. இது எல்லாமே எங்க அம்மா எனக்கு ஆசையா கொடுத்த தங்க நகைங்க.
அம்மா கொடுத்த நகைங்களா?
ஆனாலும் எனக்கு எந்த கவலையும் இல்ல. நீங்க தான் உங்க மந்திர சக்தியால மறுபடியும் இதையெல்லாம் தங்கமா மாத்திருவீங்கல்ல சுவாமி?
அது எப்படி என்னால முடியும்? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எதுக்காக பண்ணணும்?
என்னோட விலை உயர்ந்த நகைங்கள்லாம் போச்சு.
விலை உயர்ந்த நகைகளா? வர்ணமாலா, எனக்கு ஒரு விஷயம் என் மூளைக்கு எட்டவே மாட்டேங்குது. கொஞ்சம் தெளிவா சொல்லு. இதெல்லாம் வெறும் இரும்பு துண்டுகள் தானே? இதெல்லாம் எதுக்கும் உதவாது.
இது எல்லாமே உங்களோட தப்பு தான் குருஜி.
நான் தப்பு பண்ணனா?
அந்த பாலா முன்னாடியே கவனமா இருக்க சொன்னாரு.
பாலாவா? யார் அந்த பாலா? அதே முட்டாளுங்களா, உதவாக்கரைங்களா, தண்டச்சோறுங்களா? வர்ணமாலா, உன்னை ஏமாத்திருக்காங்க. உன்னை முட்டாளாக்கிட்டு திருடிட்டு போயிருக்காங்க.
இல்ல,
அவங்க யாத்திரைக்கு வந்தவங்களும் கிடையாது, அதிசயமானவங்களும் கிடையாது. அவங்க திருடங்க, மோசக்காரங்க, கொள்ளக்காரங்க.
நீங்க என்ன சொல்றீங்க சுவாமி? அட கடவுளே, நீங்க எதையும் பேச வேண்டாம். நீங்க இப்பவே இந்த நிமிஷமே உங்க மந்திர சக்தியால எங்க அம்மா கொடுத்த நகைகளை எல்லாம் மறுபடியும் தங்கமா மாத்தி காட்டுங்க. ஒருவேளை நீங்க அப்படி செய்யலன்னா இந்த மகா பாவத்தை போக்க நீங்க 6 மாசம்.
நிறுத்து, கொஞ்சம் இரு. இது பாரு, இப்ப நான் ரொம்ப களைச்சு போயிருக்கேன். ஓய்வு எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆ நான் வேணும்னா நாளைக்கு நீ சொன்ன வேலையை முடிச்சு கொடுக்கறேனே.
என் மேல சத்தியமா?
சத்தியமா? சத்தியம் எதுக்கு? இது ஒரு சின்ன வேலை தான். நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நானே மாத்திடுறேன். போமா, போ.
உங்க உத்தரவு சுவாமி. எனக்கு உங்க மந்திர சக்தி மேல முழு நம்பிக்கை இருக்கு சுவாமி.
ஏன் சும்மா இல்லாம குருஜி இந்த மூட்டையை திறந்தாருன்னு தெரியலையே மணி.
யார் அது? யார் இந்த துணிகரமான செயலை செஞ்சது? என் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு தைரியமா கொள்ளடிச்சிருக்காங்க. கண்டிப்பா விட மாட்டேன். இப்ப என்ன பண்றது? வர்ணமாலாவுக்கு தங்க நகைகளை எங்க இருந்து கொண்டு வந்து கொடுக்கறது?
நகைகளோட திரும்பி போகலன்னா அவங்க எல்லாரும் என்ன ஒரு வழி பண்ணிடுவாங்களே. இந்த பிரச்சனையை நான் எப்படி சரி பண்ணுவேன்?
ஆமா, பெரிய பிரச்சனை தான்.
டேய் மணி, அங்க பாத்தியா? கீரியும் பாம்பு மாதிரி இருக்கிற ரெண்டு பேரும் இப்ப தோள் மேல கை போட்டு நிக்கிறாங்க. அதுவும் ரொம்ப நாள் பழகுன நண்பன் மாதிரி.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் நம்ம குருஜி மேல கைய வச்சு சாஞ்சிருக்காரு. கனி, நம்ம பாக்குறது ஒண்ணும் கனவு இல்லையே.
சொல்லுடா.
வர்ணமாலா கிட்ட போலி நகைகளை கொடுத்துட வேண்டியதுதான். அவளுக்கு என்ன தெரிய போகுது?
அம்மாவுக்கு சாரதாவுக்கு போலி நகையை கொண்டு போய் கொடுத்துடலாம். அப்பதான் உண்மையான நகையை தேட நமக்கு நேரம் கிடைக்கும். அதான் சரியா வரும் போலி நகைகள்.
உனக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சா? நான் ராஜகுரு மகா ஞானி எல்லாம் தெரிஞ்ச தாத்தாச்சாரியார். என்னோட தோள் மேலேயே கை வைக்கிறியா?
மணி, இது கனவே தாண்டா.
இப்பதான் குருஜிக்கு சுய நினைவு திரும்பிச்சு.
இல்ல இல்ல குருதேவா, என் கவனம் எங்கேயோ இருந்ததுனால தப்பு நடந்து போச்சுங்க.
கவனம் எங்கேயோ இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவியா?
மன்னிச்சு விட்டுருங்களேன். இப்ப எதுக்கு இவ்வளவு கோவம்? சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நம்ம விஜயநகரத்துல போலி நகைகளை நல்லா செஞ்சு கொடுக்கிற யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தெரியுமா?
அட கடவுளே, என் மனசுல இருக்கிறத இவன் கண்டுபிடிச்சிட்டான்.
என்ன யாரையாவது தெரியுமா?
என்ன என்கிட்ட ஏன் இதை கேக்குற? எனக்கு போலி நகைகளோட தேவையே இல்லையே. நீ கேக்குற மாதிரி யாரையும் எனக்கு தெரியாது. தள்ளு, வழிவிடு.
அச்சோ குருதேவா, ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளுங்க.
எந்த பக்கம்?
குருதேவா இருங்க.
இந்த பக்கமா? வழிவிடு.
ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு? வணக்கம் மந்திரியாரே.
வணக்கம்.
எதுக்கு குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்துறாரு?
அது அவனுக்கே தெரியாதுடா.
என்ன ராமா, நீ எதுக்காக ரொம்ப பதட்டப்படுற?
குருதேவர் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிறாரே.
அது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா? அவர் எப்பவுமே இப்படிதானே நடந்துப்பாரு. அத நீ இப்பதான் கவனிக்கிறியா?
சரி சரி, வாய மூடு.
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
மகாமந்திரியாரே,
மகாராஜா,
இன்னைக்கு செயல்பாடுகளை ஆரம்பிக்கலாம்.
உத்தரவு மகாராஜா. மகாராஜா, இன்னைக்கான விஷயம் கவலை தரக்கூடியது. மகாராஜா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒற்றர்கள் கிட்ட இருந்து ஒரு தகவல் கிடைச்சது. ஒரு கொள்ளக்கார கூட்டம் நம்ம விஜயநகர் ராஜ்யத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல மகாராஜா, அவங்க ஒரே நாள்ல 5 வீட்டுல கொள்ளடிச்சிருக்காங்க.
6 வீட்ல.
6 வீட்ல.
என்ன
ஏதாவது சொன்னீங்களா குருதேவா?
இல்ல இல்ல மகாராஜா, நான் வாயை திறக்கலையே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ ஏதாவது சொன்னியா?
இல்ல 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 மகாராஜா, நான் எதுவுமே சொல்லலைங்க, நிஜமாதான்.
மகாராஜா, இந்த சம்பவத்துக்கு நாம ஏதாவது வேகமா ஒரு முடிவெடுத்தே ஆகணும்.
சரி,
என்ன மகாராஜா?
முடிவெடுங்கன்னு சொன்ன. இந்த காரியத்தை செஞ்சது யாரு? நானே நேரடியா போய் கொள்ளைக்காரங்களை தேடணும்னு சொல்றீங்களா என்ன? நானே போய் தேடவா என்னுடைய வாளை எடுத்துக்கிட்டு?
இல்ல இல்ல மகாராஜா, நான் இப்போ அந்த மாதிரி எண்ணத்துல எதுவுமே சொல்ல மகாராஜா.
சரி, அப்ப வேற என்னதான் சொல்ல வந்தீங்க?
காவல் அதிகாரியை கேட்கிற மகாராஜா. காவல் அதிகாரியிடம் ஒரு கேள்வி. அந்த கொள்ளக்காரங்க விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? காவல் அதிகாரி எங்க? அவரு மகாராஜா, அது
யாரது?
தெரியவில்லை மகாராஜா. சந்தேகப்படுற விதமா இவர் நம்ம விஜயநகர சுத்தி வந்து கொண்டு இருந்தாரு. நாங்க எவ்வளவு சொல்லியும் முகத்தை மறைச்சிருக்கிற துணியை எடுக்க மாட்டேங்கிறாரு. தேவைன்னா உயிரை கூட தரேன், ஆனா துணியை மட்டும் எடுக்க மாட்டேன்னு சொல்றாரு.
உங்க முகத்தை காட்டுங்க, இல்லைன்னா அப்படி செய்ய வைக்க இன்னும் கடுமையான வழிகள் எங்களுக்கு நிறைய தெரியும். முகத்தை முழுசா காட்டுங்க. காவல் அதிகாரி,
அட கடவுளே, காவல் அதிகாரியா?
வணக்கம் மகாராஜா. மகாராஜா, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு மகாராஜா. என்ன நீங்க மன்னிச்சிடுங்க.
உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை உண்டானதுக்கு யார் காரணம்?
மகாராஜா, என் கிட்ட நட்ட நடு வழியில ஒரு கூட்டம் கொள்ள அடிச்சிட்டாங்க. அவங்க தங்களை நவீன தையல்காரங்கன்னு சொல்லி மொத்தமா என்னோட உடைகளை பறிச்சுட்டு போயிட்டாங்க மகாராஜா. அப்புறம் திரும்பியே வரல. ரொம்பவும் தில்லுமுள்ளுக்காரங்க மகாராஜா.
அவங்க அதுக்கும் ஒரு படி மேலானவங்க, நவீனமான கொள்ளக்காரங்க, அதிநவீன கொள்ளக்காரங்க.
சரியா சொன்னீங்க.
அவர் அப்படி என்ன சரியா சொன்னாரு?
ஒன்னும் இல்ல மகாராஜா, நான் எதுவும் சொல்லலையே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ ஏதோ சொன்னியே.
இல்ல இல்ல மகாராஜா, நான் எதுவும் சொல்லலைங்க.
இவரு விஜயநகர ராஜ்யத்தோட காவல் அதிகாரி. முட்டாள்தனமான காரியத்தை செஞ்சிருக்கீங்க. அவமானமா இருக்கு எனக்கு. உங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.
இல்ல இல்ல மகாராஜா, அப்படி எதுவும் செஞ்சிட வேண்டாம்.
ஆமா மகாராஜா, இவன் ஒரு சாதாரணமான மனுஷன்தான்.
ஆச்சரியமா இருக்கே, இன்னைக்கு பண்டிதன் ராமகிருஷ்ணனும் குருதேவர் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறீங்க.
ஆமா மகாராஜா.
ஆனா நான் இவருக்கு தண்டனை ஏன் கொடுக்க கூடாதுன்னு எனக்கு இன்னும் புரியல. காவல் அதிகாரி தப்பு செஞ்சிருக்காரு. அவருடைய கடமையை அவர் சரிவர செய்யல. அவர் எச்சரிக்கையா இருந்திருக்கணும். இவராலேயே அப்படி இருக்க முடியலன்னா பொதுமக்கள் எப்படி இருப்பாங்க? இவர் தப்பு செஞ்சிருக்காரு, இவருக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.
மகாராஜா, நீங்க கோவப்பட்டது நியாயம்தான். இருந்தாலும் நிலைமை என்னங்கிறத நாம தீவிரமா விசாரிச்சாகணும் இல்லையா? உங்க ராஜ்யத்துல என்னைக்குமே நியாயம் தவறுனதில்ல. அதனால எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால யாருக்கும் கொள்ளையடிக்கிற எண்ணமே வராது. அப்படி ஒரு நம்பிக்கை இருந்ததுனாலதான் பாவம் காவல் அதிகாரி மாட்டிக்கிட்டாரு. பாவம் அவரு.
மகாராஜா, இப்போ பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்ன விஷயம் உண்மைதான்.
ஒத்துக்கிறீங்களா?
மகாராஜா, நான் வாக்கு கொடுக்கறேன். அந்த கொள்ளக்காரங்களை கூடிய சீக்கிரமே உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைப்பேன் மகாராஜா.
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. அதுக்கு முன்னாடி உங்க வேட்டியை ஒழுங்கா கட்டுங்க. இப்படியே இருந்தீங்க சின்ன பசங்கெல்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. இப்பவே நீங்க உங்க வீட்டுக்கு போங்க. ஏதாவது உடையை அணிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அரசவைக்கு வந்து சேருங்க.
உத்தரவு மகாராஜா.
காவல் அதிகாரி, முகத்தை மூடிக்கிட்டே போங்க.
சொல்லுங்க மகாராஜா.
இது விஜயநகர ராஜ்யத்தோட கௌரவ பிரச்சனை.
நீங்க சொல்றதும் சரிதான் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, அந்த கொள்ளக்காரங்களை பிடிச்சு என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற பொறுப்பை உன்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன்.
உத்தரவிடுங்க மகாராஜா.
மகாராஜா, நானும் பாதிக்கப்பட்டவன் தான். அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, நானும் இந்த வேலையில பண்டித ராமகிருஷ்ணனுக்கு உதவி செஞ்சு சந்தோஷத்தை அனுபவிக்க நினைக்கிறேன்.
குருதேவா, நீங்க பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு உதவி செய்ய போறீங்களா?
ஆமா மகாராஜா, கண்டிப்பா பண்ணுவேன். நான் தான் விஜயநகர ராஜ்யத்தோட ராஜகுருவாச்சே, அது என்னோட கடமை இல்லையா மகாராஜா? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட இந்த பொறுப்பு பண்டிதன் ராமகிருஷ்ணனை விட உயர்ந்தது.
சரியா சொன்னீங்க, அது உண்மைதான்.
ஆமா இல்லையா? நான் நம்ம ராஜ்யத்துக்கு வந்த இந்த கஷ்டமான சூழ்நிலைய தேவைப்பட்டா என் உயிரையே பணயமா வச்சு என்னோட கடமைய கண்டிப்பா நிறைவேற்றுவேன்.
தங்க நகை காணாம போனதுல இருந்து நம்ம குருஜிக்கு மூளை குழம்பி போயிடுச்சுடா மண்ணி.
இந்த மாதிரி மொட்டை தலையனுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் நடக்கணும்.
பாக்குறான்.
அற்புதம் குருதேவா, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீங்களும் பண்டிதன் ராமகிருஷ்ணனும் ஒற்றுமையா இந்த காரியத்தை முடிக்க போறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா மகாராஜா, உண்மைதான். இதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
இது ரொம்ப சுலபம்தான் மகாராஜா. ஏன்னா அவங்க ஒன்றும் பெரிய கொள்ளைக்காரங்க கிடையாது. அவங்கள சுலபமாவே பிடிச்சிடலாம். இதை விட திறமையான கொள்ளைக்காரங்களை எல்லாம் எங்க தென்னாலியில பாத்திருக்கேன். சூரையான்னு ஒரு கொள்ளைக்காரன் இருந்தான். போற வர எல்லார்கிட்டையும் வழிப்பறி பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா ஏமாந்தங்கிறதே மக்களுக்கு தெரியாது.
இந்த திருடங்க சுத்த உதவாக்கறீங்க, முட்டாளுங்க, கோழைங்க, பயந்தாங்குழி பசங்க.
கொஞ்சம் பொறுமையா இரு பண்டிதர் ராமகிருஷ்ணா. உன் காதுல இருக்க தோட எப்படியாவது கழட்டி காட்டுறேன்.
நான் அந்த கொள்ளக்காரங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். என் காதுல இருக்கிற தோட திருடட்டும் பார்க்கலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும் குருஜி, உங்க காதுல அந்த தோடையே காணமே.
காணுமா? என்னோட தோடு எங்க போச்சு? கிடைச்சிடுச்சு, கிடைச்சிடுச்சு மகாராஜா, கிடைச்சிடுச்சு. நான் கவனக்குறைவா இருந்ததுனால கீழே விழுந்திருக்கு.
வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா மந்திரியாரே?
ஒண்ணும் இல்ல மகாராஜா, இன்னைக்கான பிரச்சனை இதுதான்.
நல்லது, இன்னைக்கு அரசவை இதோட முடிவடையுது.
உத்தரவு மகாராஜா.
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
கிருஷ்ணதேவராயரை கொல்றதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம்.
என்ன ஆச்சு அவனுக்கு? தள்ளுங்க தள்ளுங்க, வழி விடுங்க,
வழி விடுங்க, வழி விடுங்க, சொல்றாருல, வழி விடுங்க.
எல்லாரும் கொஞ்சம் தள்ளி போங்க, வழி விடுங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நாம இவனை உடனே வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போய் ஆகணும்.
சரிங்க மந்திரியாரே,
தூக்குங்க சீக்கிரம்.
தூக்குங்க சீக்கிரம்.
வாங்க வாங்க.
வணக்கம் தேவி. வணக்கம் அம்மா.
வணக்கம். நீங்க யாரு?
என் பேரு சந்திரிகா. நான் கலிங்க ராஜ்யத்துல இருந்து வந்திருக்கேன். ஆமா, இந்த வீடு மகா பண்டிதர்.
இது அவரோட வீடுதான். அது இருக்கட்டும், நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
கிடைச்ச தகவல் படி இந்த வீட்ல கனிமணி மட்டும்தானே இருக்கணும். அந்த பேரு ஆண்களுடையதாச்சே. ஆனா இங்க பெண்கள் இல்ல இருக்காங்க. எனக்கு கிடைச்ச தகவல் படி பண்டிதரோட சிஷ்யர்கள் ஆண்களாச்சே. ஆனா இங்க பெண்கள் இருக்கீங்க.
அந்த உதவாக்கரைக்கு புதுசா சிஷ்யர்கள் எங்க இருந்து வந்தாங்க? என்ன பண்றானே தெரியல. ஆமாமா, ஒருவேளை இந்த அழகான பொண்ணு அவருக்கு சிஷ்யையா சேர வந்திருக்காளா என்ன? இல்ல இல்ல, உங்களுக்கு ஏதோ தவறான தகவல் வந்திருக்குங்க. அவரு அழகான பொண்ணுங்களை எல்லாம் சிஷ்யையா சேர்த்துக்கவே மாட்டாரு. இந்த வீட்ல இவங்களுடைய தடி ராஜ்யம் மட்டும்தான் நடக்குது. இவங்களே தெளிவா மறுத்துட்டாங்க. நீங்க தான் மறுத்துட்டீங்களம்மா. நீங்க மறுத்த விஷயத்த நீங்களே மறந்துட்டீங்களா? மறுத்துட்டீங்கல்ல? ஆமான்னு சொல்றாங்க.
தேவி, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் இங்க பண்டிதருக்கு சிஷ்யையா சேர வரல.
இல்லையா? அப்புறம் எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க?
நான் அவரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நான் இங்க வந்ததுக்கான காரணம் அவரை ஒரு முறை சந்திச்சுட்டு போலான்னு தான்.
இல்ல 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 இல்ல, அவர் ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது, பெரிய ஆளே கிடையாது. அவரே தான் ஊருக்குள்ள பெரிய ஆள்னு சொல்லிட்டு தெரியறாரு. பேருதான் பெருசு, உருவத்துல கூட சிறுசு தானே. நாங்களும் அவர் கூட தானே இருக்கோம். எங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால நீங்க இப்போ கிளம்பலாம்.
நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே காத்திருக்கேனே.
இவர் சுயநினைவு இழந்ததுக்கு காரணம் என்னன்னா, இவரோட உடம்புல விஷம் பரவி இருக்கு. ஆனா
ஆனா என்ன? உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சந்தேகம் இல்ல, ஆச்சரியமா இருக்கு. இவரோட கைகளை பாருங்க. பாம்பு கடி மாதிரியும் தெரியல, எந்த ஒரு பூச்சி கடிச்ச மாதிரியும் அறிகுறி தெரியல. இது வெறும் கீறல் தான். அதுவும் மனுஷனோட நகம் பட்டதால ஏற்பட்ட கீறல்.
ஆனா மனுஷங்களோட நகத்துல இருந்து எப்படி விஷம் பரவ முடியும்?
அதை நினைச்சு பார்த்தா எனக்கு கூட ஆச்சரியமா தான் இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க மந்திரியாரே.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க.
நம்மளோட ஒற்றர்கள் கொடுத்த தகவல் என்னன்னா, ஒரு பெரிய ஆபத்து நம்ம விஜயநகர எல்லைக்குள்ள ஏற்கனவே நுழைஞ்சாச்சு.
பெரிய ஆபத்தா?
விஜயநகரத்துக்கும் மகாராஜாவுக்கும் உன்னுடைய உதவி தேவைப்படுது ராமா. மகாராஜா கிருஷ்ண தேவராயருக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது.